Hello, how are you? அடே அப்பா, என்ன கூட்டம் இப்படி மக்கள் கட்டு கடங்காம இருக்காங்களே.
என்ன எவ்வளவு பெருசா தெரியுது?
கண்ணாடியை கழட்டுங்க, கண்ணாடியை கழட்டினாலும் அப்படிதான் தெரியும். பக்கம் மேலம் அனைவருக்கும் வணக்கம்.
அதுக்கப்புறம் பத்தியா நீனே சொல்லிட்ட, கரெக்டான அப்படிதான் தெரியுது. போ,
மைக் செட் ஓனர் என் அன்பு அண்ணன், அவருக்கு நம்ம எதையுமே இன்னைக்கு ஏத்து வை குறை ஷார்ப்பு இன்னர்னு சொல்லவே தேவையில்லை.
அவர்தான்.
ஒவ்வொரு நாடக கலைஞர்களுக்கும் எப்படி எப்படி வைக்கணும் அவருக்கு தெரியும். அதனால நன்றி நன்றி கலந்த வணக்கம். அதோட தம்பி உங்க பேர் என்னப்பா?
என்னம்மா?
பால்பாண்டி. அந்த பையன் கூப்பிட்ட உடனே உள்ள வந்து நான் என்னென்ன சொன்னனோ அத்தனையும் செஞ்சான்.
நீ என்ன சொன்ன? அப்படி என்ன சொன்ன? ஏமா எதை எதை எடுத்து விட்டா
உள்ள வந்து எடுன்னு சொன்னேன், எடுத்தாப்ல மைக் செட்டு ஜாமான. உள்ள வந்து சொருகுன்னு சொன்னேன்,
சொல்ல முடியாது, வேற எதையும் எடுக்க சொல்லாம இருக்கு.
அதெல்லாம் நானே வீட்டுல எடுத்துட்டு வருவேன். பிளக்க அழகா சொருகுனாப்ல. அதனால சொல்ல சொல்ல ஒவ்வொரு வேலையும் கேட்டு எப்படிப்பா அப்படிதாண்டி இருக்கணும் செல்ல கொஞ்சம். அப்புறம் வீடியோ கவரேஜ் அன்பு உள்ளம் யாருப்பா? ஆஹா அண்ணே வணக்கம் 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 வணக்கம். அதனால போலாமா? யாரு முன்னாடி படுத்திருந்தது? ராஜா வந்து தண்ணி தெளிச்சு எழுப்புனா அப்ப யாரு? யாரே வெள்ளை சட்டை நீ தானே அந்த வேலை? நான் அந்த சிகப்பு டவுசரை எழுப்பு, எழுப்புடுக்கு எழுப்பு. நல்லா நாடகக்கு மேடைக்கு முன்னாடி வந்து என்னையும் பாரு என் வீட்டு இதையும் பாருன்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சா படுத்து கிடக்குறீங்க எல்லாம். நான் அவனே எழுப்ப அந்த கட்டம் படைச்சது. என்ன எல்லாம் இப்படி அமைதியா உட்கார்ந்துருக்கீங்களே?
ஹலோ
பொம்பளை பிள்ளை மேல கொண்டா கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், தட்டி பிடிக்கணும், எல்லாரும் சேர்ந்து ரஞ்சு தூ.
ரஞ்சுதா. ஏமா அவன் பேரு ஏன் நல்ல பேர் அப்படி பேர்
அவன் பேரு நான் வச்சிருக்கேன் ரஞ்சு தூ.
அழகா ரஞ்சித்துன்னு வச்சிருக்காங்க.
அப்புறம் இன்னைக்கு என் மருமகனுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. இதெல்லாம் என்னைக்கும் மருமகன் அவன் தங்கச்சி
யாரு மருமகன் சொன்னா ஏத்துக்கிற மாட்டேங்கிறான், மச்சான் சொன்னா ஏத்துக்கிடுவானா?
உன்னைய அவன் தங்கச்சி புருஷன் சொல்ல சொல்றான்.
அவன் ஒன்னே விட மாட்டான் பாத்துக்க.
அப்படி சொல்லு. அவனால போலவா? பட்டிக்கு கேட்டு பசிக்கின பத்தி சொல்லுமா,
நல்ல ஆடு. என்ன அதுவா ஆடுது?
பட்டிக்கு கேட்டு பசிக்கின பத்தி சொல்லுமா. திருச்சி விஜி சக்கிர வைக்காமல் போகிறீங்க பெட்டிக்காரே, எங்க பெட்டிக்காரே,
என்னத்தை அட என்னத்தை
அத காட்டுற காட்டுறவே.
எதை காட்டமுன்னு ஏமா எதை மாட்ட காட்ட
ஏங்க உங்க திறமையை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அது ஒரு தப்பா?
நீ தான் காட்ட காட்டுற
நானா காட்ட மாட்டேங்க, ஊரே பாக்குது, நீங்க பார்த்தா கட்டுறது கட்டுறன்னு சொன்னீங்களே, காட்டாமலே என்கிட்ட காட்டாமலே வச்சுக்கிட்டு காட்டாமலே.
எதை பாக்குது?
ஏய் ரெண்டு பேரை பத்தியா குரு குருன்னு இதை பார்த்துக்கிட்டே வாசிக்கிறீங்க. ஏப்பா வரமானே,
இந்த பாரு என்னமோ ஆடுதுன்னு பாக்காம என்ன இளவட்ட கல் ஆடுது?
ஏய் ஆரம்பிச்சுதான் கையை வந்து புடிச்சு ஆட்டி விட்டு போ.
ஏமா கையை ஆட்டி விடுற மாதிரி அதுக்கு அதான் ஆடுது.
ரஞ்சூத்து கெடுங்க மேலும் அடிங்க தாளும், இதுதான் நாடகம் ஆரம்பம்.
அடிக்க தாளம் இதுதான் நாடகம்.
பாட்டுடு பாட்டு காதலை கேட்டு கேட்டாடா உருப்பட நாடு.
அது முன்னேற பாடுபடு. ஏமா
எங்க நாடு முன்னேறினா நமக்கு என்ன, முன்னேறாட்டி நமக்கு என்ன?
அதான் உனக்கு எதை எப்படி
நம்மள மாதிரி நாடக கலைஞர்களுக்கு நாடகம் முன்னேற பாடுபடு.
என்னது பல்ல கடிச்சிட்டு அடிக்கிறான். நீ யாரு பல்ல கடிச்சுக்கிட்டு அப்படி பார்த்து அடிக்கிறான். நீ அவனுக்கு போய் மருமகன் அதுக்கான அறிகுறியே இல்லையா அவன்கிட்ட?
என்ன நீ என் அண்ணன் மகன், உன்னை அந்த மருமகங்கிற லிஸ்ட்ல வச்சிருக்கேன்.
நீ தான் நினைக்கிற, நீ மட்டும் நினைச்சப்ப அவன் நினைக்கல. எப்படி
ஐயோ அவன் என்ன நினைக்கிற, என்ன நினைக்கிற?
உன்னை சின்ன அண்ணியான நினைக்கிறான்.
இன்னைக்கு கீத்தமே ஆக்காம பார்த்த நெளிவு மட்டும் தான் இன்னைக்கு.
பொண்ணு தான் பொம்பளை பிள்ளை வேஷம் போட்டுட்டு இது மாதிரிலாம் போடுவாங்க. நீனே பண்ற இப்ப
ஏங்க பப்புனு மட்டும் தான் பண்ணணும்னு சட்டமா? டான்ஸ் பண்ண கூடாதா?
அவங்க பொம்பளை வேஷம் போட்டு பண்ணுவாங்க. வந்து அவங்க பண்றது சில ஆம்பளை பொம்பளை வேஷம் போட்டு பண்றாங்க, அது விளையாட்டு காமெடி பண்ணுவாங்க.
சரி சரி,
நீ என்ன நினைச்ச அடி விட்டு போனா என்னதுக்காரு
அத அடிபட்டா மைக்குக்கு தான் அடிபடும்.
மைக்கு தான் அடி விடுமா? கிளு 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 ஏ குல்லு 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 ஓடி கிளு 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 ஏ ஏத்து ரெண்டையும்.
இப்ப மைக்கையும் பிடிக்கிறான் பாத்துக்க, இது வேற. நல்லா டைட் பண்ணு.
ஐயோ இது மைக்கா?
இந்தம்மா லூசு, அது லூசா இருக்குப்பா, டைட் பண்ணாத.
எங்க ரெண்டு பக்கமும் தூண் இருக்கு, நடுவுல பொழந்துகிட்டு அல்லான்னு பார்த்தேன். சிக்கப்பா பொண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல,
சிக்கப்பா பொண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. இல்லம்மா என்ன உள்ள உள்ள போயிட்டேன், எது கோச்சுக்கிட்டு போகுது? நான் என்ன தப்பா சொன்னேன்? ஓஹோ, உள்ள ஒண்ணும் இல்லைன்னு சொன்னதுக்கா? நீ தப்பா சொல்ற, நீ எப்படி சொல்ற? அப்ப இருக்குன்னு நீ சொல்றியா? அது எப்படி உனக்கு தெரியும்? துண்டு வச்சுச்சா? அவனை பாரு, துண்டு வச்சு அவனை மூடி ஆச்சு விட்டான்.
துண்டு வைக்கிறேனா தொலைச்சு போடுவேன். நீ அந்த மாதிரி பிள்ளையா பாத்திருக்க, நீ அண்ணன் மருவன்னு பாக்க மாட்டா, அவுத்து காமிச்சிருவா.
அப்புறம் அவ்வளவுதான், நீ பயந்து போயிருவ.
யார பார்த்து துண்டு வைக்கிற?
அப்ப நீ எந்திரிக்க 2 வருஷம் ஆகும்.
முகரைகளை பாரு.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. இங்க பாருமா, இப்பதான் டெலிவரி ஆயிருக்கு, அடுத்தப்பறம் உனக்கு டெலிவரி ஆகிக்கிறோம்.
என்னங்க ஐய, கூட பிறந்த அப்பாவுக்கு, அப்பாவுக்கு கூட பிறந்த தங்கச்சிக்கு உள்ள கொடுக்குறோம் நீ.
சகோதரி உஷாராணி டான்சர் சார்பாக இங்கே டான்சர் நடிக்கும் மும்தாஜின் எதிரொலி விஜய் அவர்களுக்கு ரூபாய் 50 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
டான்சர் உஷாராணி அவர்களுக்கு உண்மையிலுமே ஒரு கலைஞனுக்கு கலைஞன் அன்பளிப்பு கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். ரொம்ப நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இதெல்லாம் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்களேன். ஏன் இப்படி அமைதியா உட்கார்ந்துருக்கிறீங்க? நீ உட்காருடி கருத்த குஞ்சு,
ஏம்மா அதை எப்ப பார்த்த நீ?
முகர கருப்பா தானே இருக்கு,
ஓ, அதை வச்சு கணக்கு பண்ணிருக்கியோ?
அதை வச்சே கணக்கு பண்ண வேண்டிய.
அதை விட கருப்பா இருக்கும்னு.
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவிலே
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில்லை
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்ச.
உனக்கு.
இந்த பச்சை கலர் டிஷர்ட்.
பார்த்து பயப்படுற என்ன பண்ணாங்க?
உன் பேர் என்னடா? அந்த பேரை சொல்லு, நாடகம் நடத்துற சீக்கிரம் சொல்லு. உன் பேர் என்ன? வேலுங்கிறவனுக்கு உனக்கு அது பெருசாதான் இருக்கும். அப்ப
என்னதுமா
இந்த ஊரை சேர்ந்த வேலு என்ப சிறியவன் திருச்சி விஜி என்னை கெடுத்து விட்டான்.
பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லு. அவன் என்ன உன்னை கெடுத்தானா?
ஏமா அவங்க எடுத்தா நீ கெடுக்க பத்தாது.
அப்பப்ப அவன் பசிச்சிருக்கும், பால் குடிச்சிருப்பான்.
ஏய், ஒரு ரூமை கட்டி அதுல ஏசிய போட்டு ஒரு கட்டில போட்டு ஒரு ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்ததான் கெடுக்கிறதா?
அப்புறம்
அவன் பார்வையிலே என்னை கெடுத்துட்டான்.
எவ்வளவு காம பார்வையாவா இருக்கு.
அதனால வேலுவை சேர்ந்த அப்பா அம்மா அந்த கூட்டத்தில் இருந்தீங்கன்னா வருங்கால மாமனார் மாமியாருக்கு மருமகளின் வணக்கம்.
நீ தான் மருமகளா? குடும்பம் புழு புழுன்னு தான் இருக்கும்.
அந்த குடும்பம் ஓஹோன்னு இருக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணமான உடனே திருச்சி விஜி இந்த ஊரை சேர்ந்த வேலு என்பவனுக்கு திருமணம். நாளை இதே மேடையில் இந்த மைக் செட்டு தலைமையில் முதல் இரவு.
அது எல்லாரும் பார்க்க வந்துருங்க.
அத கண்டிப்பா வரணும்ல, மைக்க போட்டு கூப்பிடுவோம்ல. வட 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 பையா, வட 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 பையா, நான் வாட்டு சாட்டாளி என்பது மெய்யா. வாடா வாடா, நீ போட வாடா, நீ போட்டுட்டு போடா, நீ செஞ்சுட்டு போ.
அவனா அவனா மாட்டேங்கிறான். ஏற்கனவே அந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கான் அவன். நீ என்ன அப்புறம்
எங்க நான் ஒரு நடன மங்கை, பாட்டு பாடுறேன், யூடியூப் வேற எடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே செய்யறத செய்யக்கூடாது, ஏதாவது வித்தியாசமா செய்யணும் அப்படின்னு நான் பாட்டை மாத்தி பாடுறேன். நீங்க ஊர்ல என்ன காமிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
நீ தான் சொல்லு, நான் காட்டி விடல, நீனே காட்டி விட்டுக்கிற.
பட்ட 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 பையா, நான் பாட்டு சாட்டாளி என்பது மெய்யா. நிறத்தை பாரு ரங்காலி, நான் ரவிக்க போட்ட ரங்கோலி.
எங்க எங்க இன்னொரு பண்ணு, எங்க எங்க பாப்போம்.
இல்ல இவங்க ரெண்டு பேரும் பெரிய
சும்மா ஆய் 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 எங்க பாரு, இங்க பாரு. உனக்கு அது சொன்னதை கேக்குது, தாளகாருக்கு சொன்னதே கேட்க மாட்டேங்குதா?
உங்களுக்கு இனிமே அது கேட்டேன்னா சரி.
வம்பா படுத்துக்கிட்டு எதிர்க்க.
பக்கம் மேளம் பெரிய ஆளா வந்திருக்கீங்கன்னு ராஜா சொன்னாப்ல, அதுக்குன்னு டான்ஸ் என்ன செஞ்சாலும் வாசிப்பீங்களா?
நீ என்ன செஞ்சாலும் வாசிப்போம், நாங்களும் செய்வோம்.
நிஜமா? அதோயா? சரி. அப்ப ரஞ்சு தூ
பேர
மருமகனே, வெட்டிக்காட்ட நான் வம்புக்கு போக மாட்டேன். ஆனா உங்க ரெண்டு பேர்கிட்டையும் வரேன்.
அவர் ரெண்டு பேர்ட்ட மட்டும் போற.
ஆமா, இல்லைன்னா நீங்க எப்படியே கெட்டு போகாம இருக்கீங்க. ஏன்டா எத்தனை பிள்ளைய ஊர் ஊருக்கு கொடுத்துருக்கீங்க? அதனால இந்த மேடையில நான் எதை ஆட்டுறனோ அதை அதுக்கு வாசிக்கிறீங்க.
எங்க பாப்போம்?
தொலைச்சு போவேன், தொலைச்சு.
ஆடாம இருந்தாலும் பிடிச்சி ஆட்டியாவது வாசிப்போம்.
முடிவா?
அவன் முடிவு பண்ணிட்டாங்க. உன்னை ஆட்டி
ஏண்டா டேய், உனக்கு என்ன முறை வேணும்? நானு
அது என்ன முறையா இருந்தா ஏது முறை? இங்க பாருமா, நம்ம நாடக உலகத்துல அண்ணே தங்கச்சின்னு பேசிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நம்ம எத்தனை பேர் பார்த்துருக்கோம். அது மாதிரி நினைச்சிட்டு போ.
ஆனா நீங்க என்னங்க ஹரிச்சந்திரனுக்கு சொந்தக்காரனாங்க?
இல்ல, நான் உண்மையை தான் சொல்றேன்.
அதுக்குதான் கேக்குறேன்.
நான் எதையுமே மறைக்க மாட்டேன்.
செவிடி பெட்டியை மட்டும் வாசிங்க, வாயை வச்சுக்கிட்டு அப்படிங்கிறால ஊருக்காரங்க அமைதியா இருக்காங்க.
நான் எத்தனை பார்த்துருக்கேன்.
நான் ஆடலப்பா.
ஏமா
இல்லைங்க, இந்த நடனம் நான் கொரோனா காலத்துல கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட நடனம்.
அதுக்காக
இவங்க எல்லாம் இப்படி அமைதியா இருந்தாங்கன்னா எதுக்கு நான் போட்டுக்கிட்டு ஆட்டணுங்கிறேன்.
இப்ப என்ன பண்ண சொன்னவங்கள கை தட்டுங்க.
எல்லாரும் ஜோரா கை தட்டுனாதான் ஆடுவேன்.
பிள்ளை ஆட சொல்லு, கை தட்டுங்க. சரி, கை தட்டு நல்லா நல்லா ஆட.
என்ன எல்லாம் இப்படி இப்படி அமைதியா உட்காந்துருக்கீங்க என்ன?
இல்லாட்டி தொழிலை ஏமாத்தி போடுவாங்க.
ஆமா, எனக்கு என்னான்ட்டு உட்காந்துருக்கீங்களே என்னன்னு அமைதியா. எனக்கு இப்படி இருந்தா புடுக்காது. அதனால ரஞ்சுத்தும் மருமகனும் வாசிக்க நான் ஆட ஸ்பாட் ஸ்பாட்டா ஆட்டுவேன். ஸ்பாட் ஸ்பாட்டா வாசிக்கணும். டைமிங் மிஸ் ஆனிச்சு காலையில உங்களுக்கு சம்பளம் கிடையாது.
எங்கப்பா
என்ன பாட்டு பாடணும்
இந்த ஆடது என்ன பாட்டு?
ஐயா? என்ன பாட்டு பாடுங்க?
உனக்கு தானே எங்களுக்கு
கோடகிடி ராசப்பா நாடகப்பாடு சூப்பரப்பா, திருச்சி விஜயோட எவனும் போட்டி போட வரல, நான் வரவே விடல. கடலை என்ன கடலை, இது கரிச காட்டுங்க.
கடலைனா கடலை, இது கரிச காட்டு கடலை. என்ன ரெடி பண்றியா? நைசா.
உன்னை நாடகத்துக்கு போட்ட பாவத்துக்கு அப்புறம் எதுதான் பார்க்கணும், என்ன பண்றது? கஷ்டகாலம். சை, என்ன ஆட்டம் ஆடுற கர்மம்.
என்னங்க இதுக்கு பேர் தான் பெல்லி டான்ஸ்.
சை, எது
Belly dance.
ஏய், இவர் அங்க உட்கார்ந்தாமா உன்னை பாத்திரம் இங்க விட்டாப்ல.
YouTube channel இவ்வளவு நேரம் கேமரா கிட்ட கை போனுச்சா? இப்பதானே ஜூம் பண்ணி எடுத்தீங்க. நாளைக்கு கொட்டை எழுத்துல போடுவீங்க, திருச்சி விஜிக்கு எது ஆடுது பாருன்னு. ஆமா போடுங்க சொல்றேன். என்ன அதுல இல்லாத பிள்ளைங்க வச்சுக்கிட்டு ஆட்டுது இருக்கல, நான் ஆட்டுறது என்ன தப்பு?
இந்தாம்மா, இல்லாத பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் இருக்கு, நீ கொஞ்சம் கொடு.
நான் என்ன கர்ணனா?
நிறைய பிள்ளைங்கன்னா பாவம், அது வந்து வருத்தம்.
பெரிய கர்ண பரம்பரை தூக்கி நான் கொடுக்கறதுக்கு. ஆனா வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப கொஞ்சம் கிளு கிளுப்பு பாட்டு, ரொம்ப முக்கியமான பாட்டு. பஞ்சுத்து கூட்டத்துல எத்தனை பேருக்கு கிளம்புதுன்னு பாக்குறதா உன் வேலை.
ஏமா இதுக்கா என்ன கூட்டு வந்தீங்க?
இல்லப்பா, மனசு மனசு.
கிளம்புறது கிளம்புறன்னு பாக்க.
அதனால எத்தனை பேர் எந்திரிக்கிறாங்க, எந்திரிச்சு எத்தனை பேர் பின்னாடி போறாங்க.
பின்னாடி போய் என்ன பண்ணுவாங்க?
ஒரு 5 நிமிஷம் தான் பாட்டு முடிவுன்னு வந்து உட்காந்துருவாங்க.
5 நிமிஷம் தானா? 5 நிமிஷம் முடிஞ்சிடும்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, பெட்டிக்காரு காமன் விடும் வானம்.
வரும்போது குடி பார்த்துருக்கேன். நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம்,
காஞ்சிதான் கிடக்கு, நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம். தூக்கம் அல்ல மாமா, காக்க வைக்கலாமா,
ஆக்கி வச்ச சோத்தை ஆற போடலாமா?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
கிளம்பிருச்சு. நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம்,
தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுது, உன்னை போல தோழ தொட்டு பின்னு கொள்ளுது.
தென்னங்கீத்து பூங்காற்று என்ன பண்ணுதோ, உன்னை போல தோள தொட்டு பின்னி கொள்ளுதோ.
தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுதோ, உன்னை
போல தோளை தொட்டு பின்னிக் கொள்ளுது. வெட்கம் மலருது பொறுத்துக்கலாம், அது மலரி போனது எடுத்துக்கலாம். கண்ணீர் போட்டது புரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் ஒதுங்கிட தெரிஞ்சுக்கணும். அம்மாடி
அதிசன அவசரமும்
நிலா காயுது.
நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாடம்.
தண்ணி கேட்குமே தண்ணி நாடு தனிக்கலாம். அக்கா தேவைதான் தண்ணி நாட்டு குறைஞ்சுதான். தண்ணி கேட்குமே தண்ணி நாடு தனிக்கலாம். அக்கா தேவைதான் தண்ணி ஆட்டு குறைஞ்சுதான். ஒட்டி கிடக்குது பேரழகு, அது வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்னும் இருப்பது இருவருக்கும், இனி நானே இருப்பது ஒருவருக்கு. அம்மாடி
அம்மாடி அதிசய சுரங்கபடி நில காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காவல் விடும் பாடும்.
ஐயோ வந்துருச்சு. அதேதான்
தூக்கம் வரல மாமா, காக்க வைக்கலாமா?
ஆக்கி வச்ச கோபத்தை ஆற போடலாமா?
நிலா காயுது.
நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காவல் விடும் பாடும்.
நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். இந்த மாதிரி நீங்க கைத்தட்டி ஆறாவாரம் பண்ணீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய பாடணும், ஆடணும், பேசணுங்கிற அந்த எண்ணம் வரும். அதனால வந்ததை சுறுசுறுப்பு கொடுத்தோம், கிளுகிழுப்பு கொடுத்தோம்.
சரி,
வந்தவங்க இந்த பழைய பாட்டை விரும்பிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு நைவா கொடுக்காம துரு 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 துருன்னு சித்தாடை கட்டிக்கிட்டு
செவத்தோட சாச்சுக்கிட்டு விஜயமானந்த பாட்டு
சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
மத்தா பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா?
அதான பார்த்து அசந்து போய்
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா?
சித்தாடை கட்டிக்கிட்டு
சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா?
குண்டூசி போல ரெண்டு கண்ணங்கள் முக கோடான கோடி அழகு பேசும் சின்னவரா.
ஓ
குண்டூசி குண்டூசி குண்டுசி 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 குண்டு குண்டூசி போலி ரெண்டு கண்ண சின்னவரா, முக கோடான கோடி அழகு பேசும் சின்னவரா. அந்த கண்டாங்கி சேலக்காரி கைகாரியா, அந்த கண்டாங்கி
இந்த கண்ணாங்கி சேலக்காரி கைகாரியா.
அந்த கல்லியத்தானே கல்யாணம் பண்ணி கொண்டாரா, அந்த கல்லியத்தானே கல்யாணம் பண்ணி கொண்டாரா. 300 நாளை மட்டும் எண்ணிக் கொள்ளுங்க, அதன் பின்னாலே என்னால் நீங்க சொல்லுங்க.
ஓஹோ
300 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 நாளை மட்டும் சொல்ல அதன் பின்னாலே என்னால் நீங்க சொல்லுங்க. இந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகுங்க, ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகுங்க.
அடி அக்காவே,
அதை கண்டு என்னாலும் என் உள்ளம் கொள்ளை போகாது, அதை கண்டு என்னாலும் என் உள்ளம் கொள்ளை போகாது.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா, வந்தாரா, மயிலாட வந்தாரா.
மயிலாட வந்தாரா, மயிலாட வந்தாரா.
பாப்பா தான் ஜெயிச்சிச்சா? உனக்கு நான் பாப்பாவா? அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். வந்துக்கிற பப்புன்.
ஆ.